சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம நிற்கிறது ரயில்வே கேட்டு. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த இடம் தெரியும். இப்போ இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே கேட்டு தெரியும். இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி ஆயில் மில் காட்டூரில் பார்த்தீங்கன்னா மலைக்கோயிலுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய இந்த இடம். இது இது வந்து சோழபுரம்னு சொல்லுவாங்க. சோழபுரத்தில் முதல் தெருவில் நம்ம நிற்கிறோம். மொத்தம் நாலு தெருவு இருக்குது. இது ஒரு பெரிய பிளாட்டு போட்ட ஏரியா. மலை கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். இது வந்து சோழபுரத்தில் நாலு தெரு. இது பெரிய பிளாட்டு போட்ட ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் மக்கள் இருக்கிறாங்க. இந்த மக்கள் வாழக்கூடிய இந்த இடத்துக்கு மத்தியில் முதல் தெருவில் இந்த இடம் இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது ரோடு பேஸு பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம், நீளம் வந்து நாற்பது அடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இந்த ரோடோடைய அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு இது. இது பக்கத்துலேயே வந்துங்க த்ரீ பேஸ் கரண்ட் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அதனால தான் சிமெண்ட்டு போட்டு நல்லா ஹைட்டாக சிமெண்ட் ஒரு கட்டை மாதிரி கட்டியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தரை போட்டிருக்காங்க. இதுதான் இந்த பிளாட்டு. இந்த இடத்துடைய ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒரே விலை தான். சுற்றி பாருங்கள், அருமையான இடம். இது சுற்றி அப்படியே வந்து ஸ்கொயராக இருக்க இடம். நாற்பதுக்கு முப்பது, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. பக்கத்துலேயே கரண்ட் இருக்குது. இங்கே ஒரு ஷெட்டு போட்டிருந்தாங்க. அவங்களே போஸ்ட்டு எடுத்துருந்து இந்த இதில் வந்து ஒரு கம்பெனி மாதிரி வச்சுருந்துருக்காங்க. நல்லா சுற்றி பாருங்கள், நல்லா மக்கள் வாழக்கூடிய மத்தியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு.